கிராண்ட் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
அது வந்து ஒரு ஜாலியான கொஸ்டினா கேட்கப்பட்டது. அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த நிகழ்வுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த வீடியோல வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ,
மன்னிப்பு இல்லை, வருத்தம் தெரிவிச்சிருக்கேன்.
மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு.
நீங்க பாக்குறீங்களா இந்த வீடியோ காட்சி, இது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது, ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட். அப்பதான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. இவங்கள அந்த படத்துல ஒரு சீன்ல தூக்கி சுத்துறாரு ஒரு பாடல் காட்சியில ஹீரோ. அதுக்கு முன்னாடி ஹீரோ அந்த மேடையில,
அக்கா மாதிரி, ஸோ பார்த்துக்கோங்க.
அப்போ ஒருத்தங்களுடைய எடை குறித்து நீங்க சொல்றீங்க, அதை வந்து அந்த கதாநாயகன் கிட்ட தான் கேட்டேன், அவங்கள கேட்கலன்னாலும் கேள்வி அவங்களுக்கு குறித்து தானே. ஒரு இடத்துக்குள்ள வரும்போது என்னுடைய உடல், என்னுடைய எடை, என்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை எது கேட்கணும் கேட்கக்கூடாதுன்றது நான் முடிவு எடுக்கணும்னு ஒரு பொண்ணு சொல்றது சரிதானே?
நான் கேட்டது வெயிட். பெண்களிடம் வயதை கேட்கக்கூடாது.
அவங்க கேட்கறாங்க. ஒரு ஹீரோ கிட்ட நீங்க கேட்பீங்களா?
இல்ல இல்ல,
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
இல்ல ஏன் நீங்க அந்த இடத்துல ஒரு பக்குவமா அதை அணுகணும் இல்லையா?
நான் உங்களை பேச
ஏன்னா நீங்க ரொம்பவுமே ஒரு ஷவுட் பண்ணி கத்துறீங்க, அவங்க அதை திரும்ப சொல்றாங்க, அவங்க இதுக்கும் வந்து ரொம்ப காமா அதை வந்து அட்ரஸ் பண்றாங்க.
சார், எனக்கு என்ன வருத்தம்? ஆமா, எனக்கு ஆமா
நீங்க தான் வந்து இப்ப எப்படி சொல்றது, ரொம்ப கோவப்பட்டு பேசுற மாதிரி தெரியுது.
சார், என்னை வந்து ஸ்டூபிட்னும் சென்ஸ் இல்லாதவன்னு சொன்ன பிறகு அவங்கள்ட்ட எனக்கு என்ன சமரசம் இருக்குது?
இது எப்படி கேள்வி ஸ்டூப்பிட்டா நீங்க ஸ்டூப்பிட்டா? இல்ல, எனக்கு அந்த கேள்வி நீங்க கேட்டோடனே எனக்கு ஒரு கேள்வி ஞாபகத்துக்கு வந்துச்சு. நீங்க கேள்வியின் நாயகன், அது யார் கொடுத்த பட்டம்?
ஆமா,
ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டு செஞ்சிருக்கோம், இல்ல அது சார்ந்து ஏதாவது ஒரு நிகழ்வை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு பாராட்டி பட்டம் கொடுக்கறது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கேள்வியின் நாயகன்னா சினிமால ஒரு புரட்சி செஞ்சிருக்கீங்க. அது எதுக்காக அந்த மாதிரி கேள்விகள்? நான் கேட்கறது ஒரு செல்லிங் பாயிண்டா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து மத்தியவங்கள இருந்து வித்தியாசப்படுத்திக்கலாம்.
இதுதான் சினிமாவுக்கு தேவையான கேள்விகள்னு என் சிற்றறிவுக்கு எட்டு இருக்குது. இப்போ நீங்க ஏன் இப்படிலாம் என்ன கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்க முடியுமா?
அப்ப உடை குறித்து பேசலாம், எடை குறித்து பேசலாம், எதை குறித்துனா பேசலாம்.
நீங்க என்ன கேட்குறீங்கல்ல, அந்த டைரக்டரும் ஹீரோவும் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
இல்ல அவங்க அமைதியா இருந்ததுமே தவறு. கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு பல்வேறு பத்திரிகைகளில் சினிமா பத்திரிகையாளராகவும் தற்போதைய யூடியூபராகவும் செயல்படும் RS Karthik அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் அண்மையில் நடந்த நிகழ்வு குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கும் வணக்கம்.
இப்போ இந்த சினிமா தொடர்பான இந்த கான்ட்ரவர்சி அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம்.
அவங்க பேசினாங்க, நீங்க பேசுனீங்க. அது கடந்தும் தனித்தனியாகவும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்ன நடந்ததெல்லாம் தெளிவுபடுத்தினதுக்கு பிறகாக நிறைவா அவங்க ட்வீட், நீங்க ஒரு வீடியோ.
ஆமாம்,
அந்த வீடியோல வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ.
மன்னிப்பு இல்லை, வருத்தம் தெரிவிச்சிருக்கிறேன்.
மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு.
இல்லை, வருத்தம் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா நான் தவறே பண்ணல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அதனால வருத்தம் தெரிவிச்சிருக்கேன்.
சரி.
நான் தவறு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்க தயங்குற ஆள் கிடையாது.
இல்ல அதுல ஓகே.
வருத்தம் தெரிவிச்சிருக்கிறது இதுக்கு போதுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. மன்னிப்புக்கும் வருத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. வருத்தம் தெரிவிக்குங்கிறது வந்து ஒருத்தவங்க மனசு காயப்பட்டு அப்படின்னா நம்ம வந்து வருத்தம் தெரிவிக்கிறது. மன்னிப்புங்கிறது நான் தவறு செய்திருந்தால் தார்மீகமாக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கறது.
இல்ல இப்போ அது தவறு இல்லை அப்படின்றதுல உறுதியா இருக்கீங்க.
நிச்சயமாக அந்த கேள்வி தவறு இல்லை. எதை வச்சு சொல்கிறேன்னா, எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா நடிகர்களும் கேள்வி கேட்டிருக்காங்க.
இல்ல ஏன்னா இந்த வீடியோல நீங்க சொல்றீங்க, நான் ஒரு இதுல கேள்வி கேட்டேன், அவங்க ஒரு இதுல புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு.
நான் ஒரு ஆங்கிள் தான் அந்த கேள்வி கேட்டேன். நான் இவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. பல மீடியாக்களில் நான் இவங்கள்ட்ட உன் இடம் என்னன்னு கேட்ட மாதிரி சித்தரிக்கிறாங்க. உங்கள் இடம் என்னன்னு கேட்ட மாதிரி நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. இவங்கள அந்த படத்தில் ஒரு சீனில் தூக்கி சுற்றுறார் ஒரு பாடல் காட்சியில் ஹீரோ.
ம்.
அதுக்கு முன்னாடி ஹீரோ அந்த மேடையில் அக்கா மாதிரி அவங்க அக்கா, ரெண்டு ஹீரோயினுமே எனக்கு அக்கா வயது உடையவங்க கிட்டத்தட்ட அதான் சொல்கிறார் அவர்.
ம். ம்.
எழுதியிருந்ததும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த விதத்தில் தான் சொன்னேன். அண்ட் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி.
இன்னைக்கு வயது முதிர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிற காலம் அதெல்லாம் விட்டுருங்க. ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அக்கான்னு சொன்னதுலேயே கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்குது.
ம். ம்.
ஹீரோட்ட அதை காமிக்க முடியாதுல்ல.
ம்.
எனக்கு இது தெரியாது. இந்த படத்தோட இந்த நீங்கள் பார்க்குறீங்களே இந்த வீடியோ காட்சி, இது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது, ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட். அப்போ தான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். என்னங்க நீங்கள் அக்காங்கிறீங்க, டைரக்டர் வந்து இவங்க ஹீரோயினே இல்லைன்றாரு, ஒரு 4-5 சீன் தான் வருவாங்க, ஒரு டாக்டராக வராங்க அப்படின்றாரு. இது எல்லாத்துக்கும் மேலே டாக்டராக வராருங்கிறீங்க, நீங்கள் அக்கான்றீங்க, ஆனால் ஒரு டூயட்டு, அதுவும் பாதி பாட்டு தான் போட்டு காட்டுனீங்க, பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, அதில் உங்களை தூக்கி சுற்றுறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க?
ம்.
இது ஒரு சினிமா பத்திரிகையாளனா நான் கேட்டேன்.
இல்ல இதுல அவங்க வந்து முரண்படுற இடம் அப்படின்றது புரிஞ்சுக்க கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா, இத்தனை நாள் கேட்கப்பட்ட கேள்வி. இது நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே கேட்ட கேள்வி.
ஆமாம், இப்போ வர்ற ஒரு பேப்பர் இருக்குல்ல, அதில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நட்சத்திர பேட்டி வருது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக எடை உயரம் இதுன்னு போட்டுட்டு தான் அரை பக்கம் வருது அந்த பேட்டி.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு வகையான உருவகேலி தான்.
நடிகர்
இதை வந்து இன்னைக்கு நம்ம வந்து சகஜ நிலையில மாத்தி வச்சிருந்திருக்கோம். நான் இன்னைக்கு கேள்வி கேட்கிறேன்றாங்க. அப்போ ஒருத்தங்களுடைய எடை குறித்து நீங்க சொல்றீங்க, அதை வந்து அந்த கதாநாயகன் கிட்ட தான் கேட்டேன், அவங்கள கேட்கலன்னாலும் கேள்வி அவங்களுக்கு குறித்து தானே.
சார், ஒரே ஒரு விஷயம், விஜயோட ஷூட்டிங் ஸ்பாட் நினைத்தன் வந்தாயே என்னவோ, விஜயை விட்டு ரம்பாவை தூக்க சொல்லுவாங்க. விஜய் தூக்குவார். எவ்வளோ வெயிட் இருந்தாங்கன்னு தோராயமாக சொல்லுங்கள், ஒரு மனக்கணக்காக சொல்லுங்க அப்படிம்பாங்க. விஜய் ஒரு 60 கிலோ இருக்கிறாங்கன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் மிஷின் கையோட கொண்டு போயிருப்பாங்க. ரொம்ப அதில் நிற்க வச்சு வெயிட் எவ்வளோன்னு பார்ப்பாங்க.
விஜய் வந்து கம்மியாக சொல்லியிருந்தா கம்மியாக சொல்லிட்டீங்க, உங்களுக்கு அவங்களோட வெயிட்டை சரியாக கணிக்க தெரியல, கூடுதலாக சொல்லிட்டா கூடுதலாக சொல்லிட்டீங்க. ஒரு ஹீரோ ஹீரோயினோட வெயிட்டை கணிக்க தவறிட்டாரு, இல்லை சரியாக சொன்னார், இல்லை தப்பாக கூடுதலாக சொன்னாருங்கிறது ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போய் ஒரு ஆர்டிக்கல்
இல்ல இது நீங்க சொல்றது ஆரம்ப காலத்துல இதெல்லாம் இருந்தது.
சார். இன்னைக்கு நான் அதுக்கு தான் சொன்னேன்.
இல்ல இருக்குன்றீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு காலகட்டத்துல சினிமால வந்து கெட்ட வார்த்தை சகஜமா பேசினாங்க.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு சென்சார் பண்றோம்.
ஏன் இல்லையே, இன்னைக்கு வந்த வட சென்னை படத்தில் எவ்வளோ கெட்ட வார்த்தை இருந்தது?
ஏன்னா சென்சார் பண்றோமே, சென்சார் பண்ணி தானே படம் வருது இல்லையா?
ஏங்க இல்லையா, அதுலேயும் கெட்ட வார்த்தை இருந்தது, அதை தாண்டியும்.
இல்ல அதை தான் சொல்றோம். நீங்க ஒரு கட்டத்துல இருந்தது, ஆமா இருந்தது. அதை வந்து கடந்து நம்ம வந்துகிட்டே இருக்கோம். அப்ப நம்மளை சரிப்படுத்திக்கிட்டே வரோம். ஒரு இடத்துக்குள்ள வரும்போது என்னுடைய உடல், என்னுடைய எடை, என்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை எது கேட்கணும் கேட்கக்கூடாதுன்றது நான் முடிவு எடுக்கணும்னு ஒரு பொண்ணு சொல்றது சரிதானே?
எப்படி சார் நான் வந்து இதை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா, இதுவும் சர்ச்சையாகிடக்கூடாதுங்கிறத நான் ரொம்ப கவனமாக இருக்கும். அவங்களுடைய ஒரு ஒரு அங்கங்களாக சொல்லி அது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா அது உருவ கேலி. நான் கேட்டது வெயிட்டு. பெண்களிடம் வயதை கேட்கக்கூடாது.
அவங்க கேட்கறாங்க. ஒரு ஹீரோ கிட்ட நீங்க கேட்பீங்களா?
இல்லை இல்லை,
இந்த கேள்வியை ஒரு ஹீரோ கிட்ட கேட்பீங்களா?
ஆமாம் சார், தூக்கி சார் இன்னமும் தமிழ் சினிமாவில் ஹீரோயினை தூக்குறதும் தூக்கி சுற்றுறதும் மரத்தை சுற்றி டூயட் பாடுறதும் தான் எடுக்கிறீங்க. அப்புறம் நான் இவங்கள்ட்ட வேற என்ன திருப்பி திருப்பி நான் ஒரே விஷயத்தை தான் பேச வேண்டியிருக்கு. இவங்கள்ட்ட வேற சமூக பிரச்சனையை பற்றியா கேள்வி கேட்க முடியும்? இவங்க என்ன விஜய் மாதிரி அரசியலுக்கு வந்துட்டாங்க, வந்தப்போ தான் அதை பற்றி கேள்வி கேட்க முடியும்.
இல்ல ஒரு 30 ஆண்டு காலமாக சினிமா 32 வருஷமா வந்து இந்த துறையில இருக்கீங்க, சினிமா சார்ந்து இருக்கீங்க.
32 வருஷம் ஆச்சு சார். ஆமாம் சார், ஆமாம்
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் அப்படின்றது எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக்கிங்கா இருந்தது. நான் ஒரு பத்திரிகையாளர். எனக்கு நீங்க சொன்ன உடனே என்ன இன்ட்ரெஸ்டிங் ஆனதுன்னு எனக்கே தூக்கி வாரி போடுது. அவங்க கேட்கறாங்க இதுல என்ன இன்ட்ரெஸ்ட், நீங்க சொல்லுங்க என்ன இன்ட்ரெஸ்ட் அதுல?
சார். தூக்கி சுத்துறதுனால இந்த படத்தில் தூக்கி சுத்துற சீன்லாம் இருக்கு ஒரு
இல்ல வெயிட் அந்த படத்துக்கும் அவங்களுடைய எடைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
சார். இந்த அதுதான் தூக்கி சுத்துற சீன் இருக்குல்ல, நம்ம ட்ரெய்லர் பார்த்துட்டோம், தூக்கி சுத்துற சீன் இருக்குது.
இந்த எடையை தெரிஞ்சுக்கிறதுல எங்க இன்ட்ரெஸ்டா மாறுது?
ஹீரோயின் என்ன வெயிட் இருந்தாங்கன்னா ரசிகன் ஒரு சுவாரஸ்யமாகும், இந்த ஹீரோயினை தூக்கிலாம் சுத்துறாராம், இப்போ இந்த படத்தில் என்ன எப்படி தூக்கி சுத்திருக்காருன்னு பார்ப்போம்னு போவான்.
என்னன்னு
இதுக்கு தானே சார் சீன் வைக்கிறாங்க சார்.
இது இல்ல இதுதான் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு வருஷ காலத்துல ஒரு 4-5 இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் சொல்லுங்களேன்.
சினிமாவில் நீங்கள் வேணா சார், ஒன்றும் இல்லை, சினிமாவில் நீங்கள் சார் என்னை வந்து விஜய் தேவரகொண்டா என் கேள்வியை ஒன்று ஒன்றும் சார் என் கேள்விக்காகவே நான் நடிக்க வைக்கிறேன்னு 3 படமாக வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கிறாரு. விஜய் தேவரகொண்டா விடுங்க, எல்லா ஹீரோக்களும் இந்த மாதிரி இல்லை, வெயிட் இல்லை சார்.
இது இந்த மாதிரி கேட்டதுனாலயா? வெயிட் கேட்டீங்களா அவர்கிட்ட?
அந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த படத்துக்கு ஒரு கேஜிஎஃப் ஹீரோ யஷ் இருக்கார்ல, இங்கேருந்து போய் தமிழில் கேள்வி கேட்டேன் நான். அங்கேயும் இந்த மாதிரி ஒரு கேள்விகள், அது என்னென்னு எனக்கு இப்போ
இல்ல அது எதுக்காக அந்த மாதிரி கேள்விகள்? நான் கேட்கறது ஒரு செல்லிங் பாயிண்டா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து மத்தியவங்கள இருந்து வித்தியாசப்படுத்திக்கலாம்.
அப்படி இல்லை சார். இதுதான் சினிமாவுக்கு தேவையான கேள்விகள்னு என் சிற்றறிவுக்கு எட்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஏன் இப்படிலாம் என்ன கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்க முடியுமா? ஒரு பேட்டின்னு கொடுக்குறோம்.
இல்ல இது நீங்க கேட்டதுனால நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை, புரியுது இல்லை, எனக்கு புரிஞ்சிருச்சு சார், உங்களுக்கு புரியுதா இல்லை? நீங்கள் கேள்வி கேட்கறதுங்கிறது உங்களுடைய உரிமை. நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக என்கிட்ட பேட்டி கேட்குறீங்க, நான் கொடுக்குறேன், நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்கிறேன்.
எஸ்.
அங்கே என்னன்னா நான் எதுவும் தப்பான கேள்வி எடை கேட்கறது வயது கேட்டால் கூட தவறு சார்.
இல்ல, ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம எங்க ஒரு கட்டத்துல சகஜமாக்குறோமோன்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளரை வந்து உடை குறித்து பேசுறது அப்படின்றது அவங்க அந்த மேடையில பதில் சொல்ல, இல்ல அந்த மேடையில அவங்க பதில் சொல்ல, இன்னொரு மேடையில வந்து சொன்னாங்க.
சார் இவ்வளோ சொல்றீங்களே
அப்ப கேட்டப்போ ஏன் இதுக்கு இதுலயும் இதே பிரச்சனை, ஏன் அன்னைக்கே அவங்க வந்து அவங்க மறுக்கல அப்படின்னா, அவங்க சுதாகரிச்சு என்ன பேசியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த மேடையில அதுக்கு பதில் கொடுக்குறாங்க.
சார், அது
அப்போ உடை குறித்து பேசலாம், எடை குறித்து பேசலாம், எதை குறித்துனா பேசலாம். நம்ம சினிமா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னாலே நான் என்ன வேணா பேசலாம்னு ஒரு கட்டத்துக்கு வந்துடுறோம்.
சார் இல்லை இல்லை, சினிமாவில் நீங்கள் வேற என்ன கேட்க முடியும்? நீங்கள் அந்த சினிமாவை பற்றி கேளுங்கிறதுக்கு தான் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க.
இந்த படத்தோட கதைக்களம் இருக்கு, அதுக்கு முன்னாடி எடுத்த அந்த இயக்குனர் என்னென்ன படைப்புகள் இருக்கு, அதுல இருந்து எப்படி மாறுபடுதுன்னு லட்சம் கேள்வி இருக்கு.
அதான் கதைக்களம் சார். நான் ஒரே கேள்வி கேட்குறேன், சதைக்களத்தை நம்பாமல கதைக்களத்தை மட்டுமா நம்பி தமிழ் சினிமா வந்துட்டு இருக்கு? சதைக்களத்தை நம்பாமல் கதைக்களத்தை மட்டும் தமிழ் சினிமா வருதுன்னு நீங்க சொல்லுங்க.
கதைக்களத்தை நம்பவே இல்லை தமிழ் சினிமா,
இல்லை இல்லை, கதைக்களத்தை மட்டுமே நம்பி வருதான்னு கேட்குறேன் நான். சதைக்களத்தையும் நம்புது இல்லை.
எல்லாமே கலந்ததுதான் சினிமா.
அப்புறம் அதுல எடை கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? தூக்கி சுத்தினவர்கிட்ட தானே கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்கலையே. அவங்க என்ன வெயிட் இருப்பாங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கல, புரியுதா சார்?
அவங்கள குறித்த கேள்விதானே திரும்ப திரும்ப அந்த இடத்துலதான் வந்து நிக்குது.
சார் அதுதான் சொல்றேன். இன்னைக்கு வர்ற ஏன் அதுல வந்து பேட்டி கொடுக்குறப்ப ஏன் எடை உயரம்லாம் கொடுக்குறீங்க? ஏன் அவ்வளோ ஏன் நீங்க ஒரு வாய்ப்பு கேட்குறீங்க
இல்ல இதெல்லாம் மாறணும், மாறும் அப்படின்ற கட்டத்தை தான் அவங்க அதை கேள்வியா மாத்துறாங்க.
சார்? இல்லை சார், நீங்க
இல்லைன்னா ஏன் அத்தனை நடிகைகள் வந்து அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுல எடுக்கிறாங்க?
சார் ஒரு டைரக்டர் இருந்து
சங்கம் ஒரு ரிலீஸ் பண்றாங்க, பிரஸ் ரிலீஸ், ஆமா இதை நாங்க கண்டிக்கிறோம்.
இல்லை சார், எங்க தெரியுமா சங்கம்லாம் தவறுனுச்சு? எங்க தெரியுமா நான் சொல்றேன், நான் கேள்வி கேட்டேன்னா அங்க இது இல்லை, இவங்க போய் என்ன கொஸ்டின் சென்ஸ் இல்லாத கொஸ்டின் சொன்னாங்கல்ல, அதை பார்த்துட்டு நான் அன்னைக்கு டென்ஷன் ஆகி அடுத்த பேட்டி, இந்த படம் முடிஞ்சோன்னு ஒரு பேட்டி நடந்தது, அந்த நிகழ்வு தான் வீடியோவா எல்லாரும் போட்டீங்க.
ம். ம்.
அங்கே நான் ரொம்ப ஆக்ரோஷமா என்னை அறியாம எமோஷனல் ஆகி நம்மளை வந்து கொஸ்டின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி எமோஷனல் ஆகி அவங்கள பேச விடாம கத்துன பாருங்க. அங்கதான் இந்த மொத்த நிகழ்வு நடந்ததா மொத்த சங்கங்களும் மொத்த பெரிய மனிதர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கே அதுக்கு தான் நான் வருத்தம் கேட்டேன், கேள்விக்காக இல்லை.
ம்.
அங்கே பெண்களும் இருந்தாங்க அன்னைக்கு, ஓகேங்களா? அதில் வந்து இவங்க சொல்கிற மாதிரி நான் கொஞ்சம் எமோஷனலான நம்மளை போய் அப்படின்னு சொல்றதுனால நான் அவங்கள பேச
இல்ல ஏன் நீங்க அந்த இடத்துல ஒரு பக்குவமா அதை அணுகணும் இல்லையா? ஏன்னா நீங்க ரொம்பவுமே ஒரு ஷவுட் பண்ணி கத்துறீங்க, அவங்க அதை திரும்ப சொல்றாங்க, அவங்க இதுக்கும் வந்து ரொம்ப காமா அதை வந்து அட்ரஸ் பண்றாங்க.
சார் எனக்கு என்ன வருத்தம்? ஆமாம் எனக்கு, ஆமாம்
நீங்க தான் வந்து இப்ப எப்படி சொல்றது, ரொம்ப கோவப்பட்டு பேசுற மாதிரி தெரியுது.
சார், என்னை வந்து ஸ்டூபிட்னும் சென்ஸ் இல்லாதவன்னு சொன்ன பிறகு அவங்கள்ட்ட எனக்கு என்ன சமரசம் இருக்குது?
இது எப்படி கேள்வி ஸ்டூபிட்டா, நீங்க ஸ்டூபிட்டா?
கேட்டவன் நான் தானே, அப்போ ரெண்டு பேரும் ஒன்று தான்.
கேள்விதான். நீங்க இப்போ எனக்கு உங்களுக்கு ஒரு கருத்து பிரச்சனை இல்ல, உங்களுக்கு எனக்கு ஒரு கருத்து பிரச்சனை இருக்காங்கன்னா கருத்து தான் பிரச்சனை.
இப்போ நீங்கள் சொல்ற எப்படி இப்போ உங்கள்கிட்ட வரேன்
உங்களுக்கு எனக்குமா சண்டை?
சார், இங்கே இல்லை, அதுதான் இப்போ இதே தான் அந்த விஷயத்துல நடந்தது.
ம்.
எடை கேட்டது எப்படி பாடி ஷேமிங் ஆகும்?
ம்.
அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் கேட்குறது, கேள்வி ஸ்டூப்பிட்டா கேட்டவன் ஸ்டூப்பிட்டான்னு கேட்குறீங்களா?
ம்.
இதே தான் எடை கொடுத்த கேள்வி, எடை எவ்வளோ இருந்தாங்க, தூக்கி சுற்றினவர்கிட்ட எடை எவ்வளோன்னு கேட்டது எப்படி பாடி ஷேமிங்காக மாறுனுச்சோ அவங்க பார்வையில் அப்படிதான் இருக்குது இப்போ நீங்கள் கேட்குறது.
ஆ. இல்ல இப்போ அதுதான். இது ஏன் இந்த அளவுக்கு நம்ம திரும்ப பேசுறோம்னா, இப்போ சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து, ஆமா அந்த பெண்ணுக்கு எதிரா இந்த மாரி நீங்க வந்து கேட்டது தவறு அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள திரும்ப
இங்கே அதுதான் நான் அதனால தான் நான் வருத்தம் தெரிவிச்சேன். எங்க தெரியுமா இந்த கேள்வியே இல்லை சேர்ந்து நோ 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 no.
ம். இப்ப எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. அதனால நம்ம வருத்தம் தெரிவிச்சிடலாம்.
நாங்கள் அன்னைக்கு நான் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணதை அந்த வீடியோ தான் போட்டாங்க எல்லாரும்.
ம்.
அதுக்கு மறுநாள் நடந்த 2 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த ப்ரொமோஷன் வீடியோ போடல, அங்கே நான் கேட்ட கேள்வியை போடல யாருமே.
ம்.
உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் தரேன், முடிஞ்சால் போடுங்க. நேற்று நான் பேசின பேட்டியில் தான் எல்லாருக்கும் அந்த வீடியோவை கொடுத்துருக்குறேன்.
ம்.
உங்களுக்கு நான் தரேன் நான் அந்த வீடியோவை. அதில் என்ன கேட்டோம், அந்த வீடியோவை பார்த்துருந்தா யாருமே என்னை வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னப்பா வெயிட்டு அவங்க தூக்கி சுற்றினாங்க கேட்டான் விட்டுருப்பாங்க. எங்கே தெரியுமா, இங்கே ஆக்ரோஷமாக இருந்தோம்ல, இங்கே தான் இவன் இந்த கேள்வியை கேட்டிருக்கான் போட்டிருக்கு.
ம்.
ஏன்னா நம்ம ஆட்கள் யாருமே என்ன நடந்ததுங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. புரியுதா உங்களுக்கு?
ம்.
டக்கு டக்குன்னு கருத்தை தெரிவிச்சுறாங்க. என்ன ஒரு ட்விட்டரில் ஒருத்தர் வந்து இவன் அந்த கட்சியை சேர்ந்தவனா அப்படின்னு போட்டிருக்காங்க, பிஜேபியா பிஎம்கேன்னு.
ஓகே.
இன்னைக்கு பிஎம்கேயோட மகளிர் அணி தலைவி எனக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த நிகழ்வு எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறவங்க தப்பு இல்லை, பார்த்துட்டு பண்ணியிருக்கணும்.
ம்.
எனக்கு நடிகர் சங்கம், அம்மா அமைப்பு, இவங்கெல்லாம் ஒரு நடிகைக்கு சப்போர்ட்டாக கண்டனம் தெரிவிக்கிறது ஓகே. ஆனால் முழுசாக என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்காம அங்கே நான் வந்து இவங்க என்ன ஸ்டூபிட்டுன்ட்டாங்க, அதுக்காக எகிரி குதிச்சேன் பாருங்க. அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு கேள்வியே தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க.
ம்.
அங்கே அந்த ஆக்ரோஷமாக நான் பிஹேவ் பண்ணது தான் இப்போ வந்து பெரிய தவறாக தெரியுதே ஒழிய கேள்வியை வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? என்னன்னா கேள்வி கேட்டது வேற இடத்துல
நீங்க உங்க மேல கோவப்படுறவங்க எல்லாருமே நீங்க அங்க வந்து அத ஒரு கோவப்பட்ட ஆக்ரோஷமா பேசுனதா.
ஆக்ரோஷமா இப்படி ஒரு பொண்ணுகிட்ட பிஹேவ் பண்றாங்களேங்கிறது அது எனக்கே, நான் அதுல சம்மந்தப்படாம இருந்தா நானும் அப்படித்தான் பேசியிருப்பேன்.
ஆ. ம்.
அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தா, கேள்வி கேட்ட வீடியோ பார்த்துருந்தா இந்த கேள்வியில் என்ன இருக்கு அப்படின்னு தான் என்ன நினைப்பாங்க. பார்த்தது ஃபுல்லா அன்னைக்கு முடிஞ்சா நீங்க இந்த வீடியோவில் அந்த வீடியோவை இன்சர்ட் பண்ணி போடுங்க. அந்த கேள்வி கேட்ட இடத்து இது நடந்தது வேற பகுதி, இது நடந்தது வேற.
எஸ்.
ஆனா இந்த கேள்வியை அங்கேயே அவங்க மறுதளிச்சிருக்காங்க. அங்க சிரிச்சுட்டு உட்காந்துருந்துட்டு வேற ஒரு சேனலுக்கு போய் அதான் நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். இல்ல அது ஏன்னா அது கடந்த காலங்கள்ல அனுபவத்துல நம்ம பார்க்கும்போதே தெரியுது. அவங்க அந்த இடத்துல உணர்ற ஒரு நிலைமையில இல்ல. அப்புறம் பார்க்கும்போது இல்ல இது தவறாச்சே. இத நான் பேசி ஆகணுமேன்னு ஒரு முடிவுக்கு வராங்க இல்லையா?
இல்லை சார், அன்னைக்கு எனக்காக குரல் கொடுத்த பத்திரிகையாளர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எடை என்னன்னு கேட்டார். அவங்க சிரிச்சுட்டே பதில் சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது ஒரு படம், அங்கே அந்த ஹீரோயின்ட்ட எடை கேட்கறதுல என்ன தப்புன்னு அந்த ஹீரோயின் கேட்குது.
ம். ம்.
இன்னைக்கு ப்ரெஸ் மீட் நீங்கள் வேணா பாருங்க, இன்னைக்கு நடந்திருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் அந்த படத்தில். இங்கே வந்து எடை கேட்குறது இவங்க எல்லாருமே இப்போ நான் ஏன் எடை கேட்டேன்னு இப்போ சொல்லுவா, ரசிகனுக்காக மட்டும் இல்லை சார், இவங்களுக்கு இன்னொரு டைரக்டர் வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைப்பாப்புல.
ம்.
இந்த பொண்ணு நம்ம கேரக்டருக்கு ஒத்து வருமா, என்ன வெயிட் இருப்பாங்க, என்ன ஹைட் இருப்பாங்கன்னு ஒரு டைரக்டருக்கு என் பேட்டியை பார்த்து கூட ஒரு இமேஜினேஷன் வரலாம்.
இல்ல சார். இது ஒரு கட்டத்துல நம்ம இது கொண்டு போயிட்டே இருக்கோம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, ஒரு பக்கம் இந்த பக்கம் நடக்கிற பிரச்சனை ஒண்ணு. இன்னொன்னு நம்ம தமிழ் ரசிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்க வந்து இத தான் ரசிப்பாங்க. இவங்க இத தான் எதிர்பார்க்கிறாங்க. இவங்க இத தான் கேட்பாங்க. அதனால நான் வந்து இதைய கேட்கிறேன். இதெல்லாம் இன்ட்ரஸ்டிங் ஆனது அப்படின்னு சொல்லி, அவங்கள அப்படியே நம்ம நெனச்சு மட்டம் தட்டுறோமா அவங்களையெல்லாம்?
சார் இதை தான் முதல்ல இயக்குநர்களை மாற சொல்லுங்க, இப்படி நடிக்கிறவங்களை மாற சொல்லுங்க, அப்புறம் கேள்வி கேட்குற எங்கள்கிட்ட வாங்க. இவங்க அதான் அதான் சார், இவங்க இப்படிலாம் எடுக்கிறனால தானே நான் அப்படி கேள்வி கேட்குறோம்.
எல்லாருமே தான் மாறணும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இவங்க தமிழ் சினிமா ரசிகர்கள் இதுதான் ரசிக்கிறாங்கன்ட்டு இவங்க இப்படி எடுக்கிறனால தானே நான் அப்படி கேள்வி கேட்குறேன். புரியுதா உங்களுக்கு?
இல்ல நான் கேட்கிறேன். அந்த படத்த பத்தி எனக்கு தெரியாது. அந்த படத்துல வந்து ஏதோ கதைக்களம்ன்றது இல்ல.
ம்.
அந்த பாட்டுலாம் அவரு தூக்கி சுத்துனது மட்டும் தான் இருக்கு.
கதைக்கெல்லாம் இருக்குது.
ஆ.
அந்த கேள்வி கேட்டேன் நான் டேரக்டர்கிட்ட.
ம்.
இந்த படத்தில் வந்து கருமுட்டையை வந்து குழந்தை பிறக்காதவங்களுக்கு உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறீங்க, அதில் ஸ்டெராய்டு கலந்து இன்ஜெக்ட் பண்ணுறீங்க, அதுதான் அதர்சா சார்.
ம். ம்.
என்ன மாதிரி அறிவுபூர்வமாக கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும், அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்.
ம். இல்ல இவ்ளோ கேள்வி இவ்ளோ இல்ல அதான் சொல்றேன்.
இல்லை, இந்த கேள்வியை நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன், அதெல்லாம் விட்டுட்டாங்க.
அந்த மாரி ஒரு கேள்வி கேட்கிற அததான் சொல்றேன்.
அந்த பொண்ணே சொல்லுது
இல்ல அப்ப ஏன் அத தாண்டியுமே வந்து ஒரு சென்சேஷனல் கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு கேள்வி கொண்டு வரோமா?
மேபி நான் இல்லை, மேபி அவங்க பண்ணிருக்கலாம்.
ஆ.
இதை வந்து இங்கே போய் ஸ்டூபிட் இடியட்னு சொன்னதுனால நான் இங்கே பொங்குனது அங்கேயே சார் என்னை பேச விடுங்க சார் அப்படின்னாங்க. அங்கே நடந்த ஒரே தவறு, அது என் மீதே தவறாகவே இருக்கலாம்.
ம்.
என்னன்னா எனக்கு ஆத்திரம் இது என்னன்னா, நம்ம 32 வருஷமா இருக்கோம், சரியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இதில் ரெண்டாவது சார் இன்னொரு விஷயம் இருக்குது. எங்களுக்குள்ளார சில குரூப்பிசம் இருக்குது பத்திரிகையாளர்களுக்குள்ள.
யாருக்குள்ள? சரி. ஆ.
நான் ஒரு சங்கத்தை சார்ந்தவன், 71 ஆண்டு சினிமா பத்திரிகையாளர் சங்கத்தை சார்ந்தவன்.
ஓகே. ம்.
இன்னொரு சங்கம் எங்கள்கிட்ட பிரிஞ்சு ஒரு செயல்படுறாங்க.
ம்.
அவங்களே எனக்கு எதிராக கண்டன அறிக்கை விட்டுருக்காங்க.
ஓகே.
கேள்வி என்னை விட மோசமாக கேள்வி கேட்டவங்களாம் அந்த சங்கத்துலையும் இருக்காங்க.
ம்.
இதை எங்களில் ஒருத்தங்க தான் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அவருக்கு எடுத்து கொடுத்தது எங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு குரூப்.
ஓகே. ஓ!
இது இது இவங்க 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 இவங்களை கௌரி கிஷனை தூண்டி விட்டதும் அவங்க தாங்கிறது என்னுடைய சந்தேகம்.
சோ இங்க குரூப்பிசம் இருக்கு. அதனால இது பேசப்பட்டது. அது எப்படி அவங்களே அப்ஜெக்ட் பண்ணி கேட்கறாங்க.
யாரு?
அந்த இடத்துல வச்ச நிகழ்வ நான் பார்த்து புரிஞ்சுகிட்டது என்னன்னா, அவங்க அந்த கேள்வி வரும்போது இது சம்பந்தமா பேசும்போது, அன்னைக்கு கேட்டது நீங்களா? அப்படின்னு.
அதான் சார், அதுக்கு முன்னாடி அந்த சேனல்ல போய் ஸ்டூபிட்டு நான்சென்ஸ்ன்னு பேசுனாங்கல்ல, அதுக்கு காரணத்தை நான் சொல்றேன்.
ம். ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா கேள்வி கேட்டவனே ஏன் ஸ்டூபிட் நான்சென்ஸ்னு அந்த கேள்வியே சொல்றேன். அவங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ஸ்பாட்லேயே ரியாக்ட் பண்ணிருக்கலாமே. இது பெரிய, அதாவது சார், இது எல்லா நடிகைகளிடமும் கேட்கப்படுற கேள்வி சார். இவங்க பயோடேட்டாவை தூக்கிட்டு போறாங்களே, அதில் எடையும் உயரத்தையும் இல்லாமல் கொண்டு போறாங்க, இதுல எங்க பாடி?
இல்ல, இல்ல சார். இதுதான். திரும்பவுமே அதான். அத வந்து ஒரு கட்டம் வரைக்கும் இருந்தது.
எனக்கு வந்து எப்ப தெரியுமா புரிஞ்சுது?
அவங்களும் சொல்றாங்க, இதுக்கப்புறம் வேண்டான்ற நிலையில சொல்றேன்றாங்க. அப்போ அது புரியுது இல்லையா? அப்ப வேண்டாம். இந்த ஒரு வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தோம். தவறுன்னு ஒரு இடத்துக்கு வந்துருச்சுன்னா வேண்டியது இல்ல.
இல்லை,
அந்த இடத்துல இருந்து விலகி போறது சரியா? இல்ல மீண்டும் நான் அத தான் பேசுவேன்றது சரியா?
நான் அதை இதுக்கப்புறம் நான் கேட்க போறல.
ஆ.
எனக்கு வந்து இப்போ எனக்கு கூட இந்த வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு காரணம், என் வீட்டு பெண்கள்லாம் இழுத்தாங்க, பெரிய மனிதர்கள்லாம் கூட. ஓகேங்களா?
யார் பேசுனாங்க?
யாரோ ட்வீட் போட்டிருக்கிறாங்க, அவங்க வீட்டு பெண்ணுக்கு இப்படி நடந்தா விட்டுருவாரா அப்படின்னு.
சரி.
என் வீட்டு பெண் சினிமாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டாள்னா நான் வந்து தைரியமாக பதில் சொல்லுமா?
ம்.
இந்த கேள்வியில் தப்பு இருந்தால் தப்பு அப்படின்றத சொல்லுவேன்.
ம்.
இந்த சினிமாவுக்கு
இல்ல தேவையில்லாதது வந்தா அத அப்ஜெக்ட் பண்ணுமான்னு சொல்லுவீங்க இல்லையா?
அப்செக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவேன்.
ஆ.
தேவையில்லாதது வந்தா.
ம்.
சினிமா ஆர்டிஸ்டுக்கு சார் எடை உயரம் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் கேட்கப்படுற கேள்வி சார். அதாவது நான் மட்டும் இல்லை, ஒரு டைரக்டராலையும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியிலும் அப்படிங்கிறது தான்.
இல்ல அத இனி விட்டுறலாமே அப்படின்றது தான் இங்க ஒரு பிரச்சனையா இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்றது புரியுது,
இன்னொன்னு நீங்க சொன்ன மாரி எங்களுக்குள்ள ஒரு குரூப்பிசம் இருக்குன்றதெல்லாம் வெளிய இருந்து பார்க்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரிய போறதில்ல.
தெரியாது.
அப்போ எந்தெந்த இடத்துலலாம் அநாகரிகமா பேசுறாங்க.
இல்லை இல்லை, நடிகர் சங்கம் இவ்வளோ அவசரமா எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு நடிகர்களுக்கு. இவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸு, ஏதோ ஒரு விஷயம் இந்த விஷயத்தை இவ்வளோ பூதாகரமாக்கிட்டுச்சு சார். இது நான் தான் சொல்றேன், இனியா கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் எப்பயோ கேட்டோன்னு சொன்னீங்க பாருங்க. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், நேத்தி என் பேட்டியில் இந்த கருத்துலாம் இருந்திருக்காது, இன்னைக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தையும் நான் ஆராய்ஞ்சு பார்க்குறேன், நம்ம தப்பு தான் பண்ணிட்டோமோ அப்படின்னு என் மனசாட்சி என்ன கேட்கும்ல
ம். இல்ல எப்பயோ கேட்டோம்னு சொல்ல, எப்ப இருந்தோ கேட்க ஆரம்பிச்சுட்டோம். அது ஒரு கட்டத்துல வரும்போது நம்ம நம்ம செம்மைப்படுத்திக்கிட்டே இருக்கோம்.
சார்.
ஒரு ஒரு கட்டத்துக்கு போம்போது, இது தவறு.
இப்போ ஐடி கம்பெனிக்கு ஒரு வேலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கல்வி தகுதி என்னன்னு கேட்குற மாதிரி தான் சார் இங்கே எடைங்கிறது.
ம். ம்.
சினிமாவில் நடிக்க வரவங்கள்ட்ட எடை என்ன, உயரம் என்ன, என்ன இதை கேட்பாங்க. கல்வி தகுதி சினிமாவுக்கு
இல்ல அதுதான். அது ஒருத்தங்களுக்கு அது சினிமால எடுக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை. அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் அது அதுல ஈடுபடுறதுன்றது இல்லன்றது.
சார் இனிமே கேட்காதது என்னுடைய
இல்ல நீங்க எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்ப நீங்க வந்து சொல்லும்போது இவ்வளவு ஆண்டு காலம் நான் இருக்கேன், இந்த துறையில இருக்கேன். இதெல்லாம் இன்ட்ரஸ்டிங்கான கேள்வின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4, 5 இன்ட்ரஸ்டிங்கான கேள்வி சொல்லுங்களேன். இந்த மாரி என்னெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னு.
இல்லை
ஏன்னா, இந்த மாரி சில விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து சரின்னு நெனைச்சு நம்ம பண்ணியிருந்தோம்.
இல்லை அந்தந்த படத்தில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு தோணுதோ நான் கேட்டிருக்கேன் சார். நான் ஒரு கிளாமர் காட்சி இருந்ததுன்னா இது படத்துக்கு தேவையானு கேட்டிருக்கேன்.
ம். ம்.
ஏன் கிளாமர் காட்சி வக்கீலன்னு கேட்டிருக்கிறேன்.
ம்.
ஏன் இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படத்தில் எதுக்கு டூயட்டு அப்படின்னு என்னால் அந்த படத்தில் கேட்க முடியும்.
ம். ம்.
அது படத்துக்கு நெகட்டிவாக போயிடும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ அவங்க எடுத்திருக்கிற அதர்ஸ் படம் கிரைம் த்ரில்லரு, அதில் ஏன் டூயட்னு கேட்டால் ஏன் புத்திசாலித்தனம் வெளிப்படும், ஆனால் படத்துக்கு அது பாதகமாயிடும்.
ம். ம். ம்.
அதனால தான் இந்த மாதிரி கேள்விகள். ஓகேங்களா?
ம்.
இந்த மாதிரி கேள்வியை நான் விரும்பல சார், ரசிகர்கள் விரும்புகிறாங்க.
ம்.
நீங்கள் திருப்பியும் ரசிகர்கள் அந்த நிலையிலே வச்சிருக்க வேணாம்னா முதல்ல தமிழ் சினிமாவை மாற சொல்லுங்க.
ஆ. ம்.
புரியுதுல உங்களுக்கு? சினிமாவில் இதெல்லாம் வைக்கிற இன்னமும் மரத்தை சுற்றி டூயட் பாடுறாங்களா இல்லையா? இன்னமும் ஹீரோயினை ஹீரோ தூக்குறாரா இல்லையா?
ம்.
அப்போ ரிப்போர்ட்டர் மட்டும் மாறி உங்கள்கிட்ட நான் நேத்தியாக தான் கேட்டேன், ட்ரம்பை பற்றியும் மோடியை பற்றியும் சமூக பிரச்சனைகளை பற்றியுமா கேள்வி கேட்க முடியும்? அந்த படத்தை பற்றி, சமூக பிரச்சனையை பற்றி ஒரு படம் வரட்டும், அங்கே நான் கேள்வி கேட்குறேன்.
இல்ல எனக்கு அந்த கேள்வி நீங்க கேட்ட உடனே எனக்கு ஒரு கேள்வி ஞாபகத்துக்கு வந்துச்சு. நீங்க கேள்வியின் நாயகன்.
ஆமாம்,
அது அது யார் கொடுத்த பட்டம் அது?
எங்கள் பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு இன்னொரு பிரச்சனை இவரா.
இல்ல என்ன எனக்கு என்னோட புரிதல் ஏதாவது ஒரு மாற்றத்த உண்டு செஞ்சிருக்கோம். இல்ல அது சார்ந்து ஏதாவது ஒரு நிகழ்வ நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு பாராட்டி பட்டம் குடுக்கிறது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
கேள்வியின் நாயகன்னா சினிமால ஒரு புரட்சி செஞ்சிருக்கீங்க.
சினிமாவில் இல்லை, பத்திரிகை துறையில் கேள்வி கேட்கறதுல நான் புரட்சியாளன் தான்.
ம்.
கனலின் நாயகனே கார்த்திகேயனே அப்படின்னு தான் என்னை தானு சார் கூப்பிட்டாரு. எப்போ தெரியுங்களா?
தானு சார்.
இதே நாசர் என்னை வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நடிகைக்கு இதே சம்பவம் நடந்ததுன்னார்ல, அப்போ நான் கேட்ட கேள்வியும் அர்த்த புஷ்டியான கேள்வி.
ம்.
அப்பயும் இதே பாலிடிக்ஸ் தான். சிலருக்கு வந்து சார், சிலரை வந்து பார்த்தாலே பிடிக்காது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல என்ன கான்ட்ரோவர்சி? இதுக்கு முன்னாடி வந்து தொடர்ச்சியா ஏன்னா ஒவ்வொரு முறையும் அந்த கான்ட்ரோவர்சி என்ன நோக்கி வருது அப்படின்னு நீங்க சொல்லும்போது, இது என்னெல்லாம் ஆ.
அதான் சார், மீடியாவில் நான் கேள்வி கேட்கறது மற்றவங்களால என் அளவுக்கு கேள்வி கேட்க முடியல.
ம்.
அவங்களுக்கு நான் கேள்வி கேட்கறதுல இவன் மட்டும் லைம் லைட்டில் இருக்கானேங்கிற ஒரு எரிச்சலாக இருக்கலாம்
பைல்வான் கேட்டாரு சில சந்தர்ப்பத்துல.
சார்.
அவர் தவறா கேட்டா அவரையும் தான் கேட்கறாங்க.
பைல்வானே என்னை வந்து கார்த்திக் கொஞ்சம் நியாயமாக கேள்வி கேட்பாருன்னு சொல்லியிருக்காரு. அவர் எல்லாரையும் தப்பாக பேசுவார்.
ஆ.
இந்த விஷயத்துல கூட எனக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கிறார். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவர் சப்போர்ட்டாக பேசினதுனால இது சொல்லலை, நான் சொல்கிறேன். பைல்வான் மட்டும் இல்லை, இன்னும் பலரும். இன்னைக்கு ஒரு பிஜேபி லேடி எனக்கு அனுப்பியிருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை.
ம்.
அவங்க வந்து நீங்கள் கேட்டதில் என்ன தப்பு, முதல்ல சினிமாவை மாற சொல்லுங்க அப்படின்னு இப்போ ரெண்டு பேரையும் போட்டு என்ன அவர் தப்பாக கேட்டார், சினிமாவில் உங்கள் அங்கங்களை காமிக்கலையா நீங்கன்னு அந்த அம்மா போட்டிருக்குது.
ம்.
எனக்கு அப்புறம் பரவாயில்லையா, நமக்கும் ஒரு 4 பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்களே.
ம்.
ஆனாலும் இந்த பெண்ணோட மனது எந்த வகையிலாவது என்னால் நிச்சயமாக கேள்வியால் பாதிச்சிருக்காது. அன்றைக்கி நடந்த சம்பவத்தால் தான் பயங்கரமாக அவங்களுக்கு பாதிக்கப்பட்டது.
ம்.
ஏன்னா எனக்கே அந்த வீடியோவை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இவ்வளோ எமோஷ்னலாக நம்ம வந்து நம்ம அவங்க சொன்ன மாதிரி பெண் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், அத்தனை பேரும் ஆண்களாக தெரிகிறப்போ ஒரே ஒரு பெண் அங்கே இருந்தாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்கல்ல, அந்த டேரக்டரும் ஹீரோவும் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்களையும் கேட்கணும். அவங்களையும் கேட்கணும்.
இல்லை அவங்களும் அங்கே ரியாக்ட் பண்ணிருக்கலாம்ல, புரியல?
ம். எஸ். இல்ல அவங்க அமைதியா இருந்ததுமே தவறு தான். அந்த இடத்துல. அவங்க பேசணும். ஒண்ணா அங்க என்ன நிலைன்னு புரிஞ்சுகிட்டு அதுக்கு ஏற்புடையதாக பேசணும்.
அவங்க தான் ப்ரெஸ் மீட் கூட்டியிருக்கிறாங்க, புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆ.
நாங்கள் இல்லை.
அததான் சொல்றேன். அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த இடத்துல ஒரு கான்ட்ரோவர்சி நடக்குது, இல்ல ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா, இல்ல இந்த விவாதம் தேவையில்லாதது, இல்ல இது தவறு, இத சரி பண்ணிக்கங்கன்னு.
இல்லை ஆனால் டைரக்டர் வந்து சார் போதும் சார் விடுங்க சார் அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் வந்து பொய்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
டைரக்டர் சொன்னார் சார் போதும் சார் விடுங்க. எனக்கு என்னன்னா ஸ்டூபிட் சென்ஸ் இது திருப்பி திருப்பி மண்டையை குடையுது.
ஓகே.
ஆனால் நான் இதை அவங்கள்ட்ட கூட கேட்கல. எனக்கு என்ன திருப்பி திருப்பி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டது தவறு தானேன்னு அவங்க அங்கேயே சொல்லியிருந்தாங்கன்னா மேடம் உங்களை பாதிச்சிருச்சா சாரி அப்படின்னு நான் அங்கேயே சொல்லிட்டு வந்திருப்பேன்.
ம்.
அதை விட்டு இன்னொரு சேனலில் போய் ஸ்டூபிட் இடியட், அது இன்னொருத்தரோட தூண்டல். 2 நாள் கழிச்சு ஒரு சேனலுக்கு இவங்க குரூப்பாக போகிறாங்க.
இல்ல அது புரியும். அதுதான். அந்த இடத்துல உணர முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்போ ஒரு ஆ.
உணர முடியாமல் இல்லை சார், உணர்ந்துட்டாங்க.
ம்.
மற்றவங்க தூண்டி விட்டாங்க அவங்கள.
ஓகே.
எங்களுக்குள்ளார அந்த சொன்னல, இவன் மட்டும் லைம் லைட்டில் இருக்கான் கேள்வி கேட்டு கேட்டு இவனை காலி பண்ணணுங்கிற ஒரு குரூப் இங்கே இருக்குது.
ம். ஓகே.
இதுதான் மேட்ரு.
ஸோ லைம்லைட்ல இருக்கணும்ன்று லைம்லைட்ல இருப்பீங்க.
நான் இருக்கணும்னு கேள்வி கேட்கறல சார்.
இல்ல அதான் அவங்க தூண்டி விடுறாங்க. இல்ல அந்த எண்ணமா, இல்ல நம்ம லைம்லைட்ல இருப்போம், பிரச்சனை ஆகட்டும் பரவால்ல.
இல்லை சார், இல்லை இல்லை அப்படின்னா டெய்லி ஒரு பிரச்சனை பண்ணலாமே.
ஆ.
டெய்லி 2 ப்ரெஸ் மீட் 3 ப்ரெஸ் மீட் நடக்கும், டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணலாமே.
ம்.
அப்படி இல்லை சார், நான் இந்த தொழிலுக்கு
இப்ப நம்ம பேசும்போது அஷ்டபுஷ்டியா, அது என்ன அது? அஷ்டபுஷ்டியான கேள்விகள்.
அர்த்த புஷ்டியான கேள்விகள்.
அர்த்த புஷ்டி அது என்ன? அது
அர்த்த புஷ்டினா அந்த படத்துக்கு அர்த்தம் பொதிந்த கேள்விகள், அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் எஃபெக்டாக இருக்கலாம்.
ஓகே.
இது அர்த்த புஷ்டி
அர்த்த புஷ்டி. ஓகே. ஓ! அப்படி ஒரு டெர்ம் இருக்கா?
இருக்கு, நிறையா இருக்கு சார்.
ஆ. நிறைவா ஒரே ஒரு கேள்வியோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எடை குறித்து நீங்க சொன்ன மாரி இது கடந்த காலங்கள்ல இருக்கு. இப்போ இருக்குன்றீங்க.
இப்பவும் இருக்குது, பெரிய பத்திரிகை இல்லை.
அதான். அப்ப இருந்து ஆரம்பிச்சுட்டோம். வேண்டான்னு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப அதோட விட்டுறலான்னு முடிவுல வந்துட்டீங்களா இல்லையா? அவ்வளவுதான்.
நான் இனிமேல் எடையை பற்றி கேட்க மாட்டேன் சார்.
ஆ.
ஏன்னா பெண்கள்கிட்ட வயதை கேட்கக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும்.
எஸ்.
இப்போ 2K kids எடையும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா நம்ம கேட்க வேண்டாம், விட்டுருவோம்.
ம். சார் அவங்களுடைய ஓகே. அவங்க விருப்பம். அது வேண்டான்றது ஒரு முடிவுக்கு வந்தாச்சு.
அவர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா வேண்டாம், நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன்.
ரைட்.
ஓகேங்களா?
பார்ப்போம் சார். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம ஒரு கட்டத்துல உணர்ந்து ஒவ்வொன்னையும் நம்ம சரிப்படுத்திக்கிட்டே வரோம். அது கடந்து தான் ஆரோக்கியமா நம்ம அதை கொண்டு போக வேண்டியது இருக்கு. அது சினிமாவும் சரி, இல்ல சினிமாவை எடுத்து காண்பிக்கக்கூடிய ஊடகமும் சரி, அந்த பொறுப்பு இருக்கு.
சரி
நிச்சயமா இதுக்கப்புறம் இன்னும் இது ஆரோக்கியமா மாறி நடக்கும் அப்படின்னு நம்புறோம். நன்றி.
சார், சினிமா ஆரோக்கியமாக இருந்தால் நாங்களும் ஆரோக்கியமான கொஸ்டின் கேட்போம். சினிமா ஆரோக்கியத்துக்காக தான் கேள்வியே கேட்குறோம். ஓகேங்களா? இப்படி எடுத்தால் இப்படி கேள்வி கேட்பான்டா அவன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்ல. அப்போ அவங்க அந்த மாதிரி ஒரு சீன் கொண்டு வர மாட்டாங்கல்ல. அதுதான்.
நிச்சயமா எல்லாமே ஆரோக்கியமா மாறணுன்றது தான் எல்லாருடைய விருப்பமும். அது நடக்கும்னு நம்புவோம். நன்றி.
நன்றி, நன்றி.
கிராண்ட் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.